வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான மாம்பழ kesari எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். ஸ்லோலே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ வந்து இது பிளேட்டில் மாற்றிப்போம். இதே நெய்யில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோலே வச்சு வறுத்துக்குங்க. ஒரு மாம்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துப்போம். மாம்பழம் இதை போல் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். அதே பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஏலக்காய். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டுங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற ரவையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி ஆகாமல். ஸ்லோலே வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துப்போம். ஒரு அரை கப் சுகர் சேர்த்துப்போம். நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க சுகரை. சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க. சுகர் சேர்த்த உடனே தண்ணி ஆகும். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா திக்காயிடும். சுகர் சேர்த்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாம்பழத்தை சேர்த்துப்போம். மாம்பழோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். வறுத்து வச்சுக்கிற முந்திரி பருப்பை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான மாம்பழம் kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.